சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். 80% கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவரு. எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று கடக ராசிக்காரர்களுக்கு சிந்தனைகள் தெளிவாகவும் மனநிலைகள் உறுதியானதாகவும் இருக்கும். புதிய சவால்களை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருப்பீர்கள். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு நல்ல நாள். உங்கள் சுறுசுறுப்பு மற்றும் திறமைகளால் இன்று சாதனை செய்ய வாய்ப்பு உள்ளது. தொழில் மற்றும் பணியிடம். இன்று தொழில் மற்றும் பணியிடத்தில் முன்னேற்ற வாய்ப்பு அதிகம். உங்கள் வேலை திறமையால் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க வேண்டாம். இது உங்கள் சுயமேம்பாட்டுக்கு வழிவகுக்கும். குழுவினர்களுடன் இணக்கமாக செயல்படுவதால் உங்கள் கருத்துக்கள் நிறைவேறும். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்களை அடைய இது சிறந்த நாள். வேலை தேடும் கடக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தோன்றும். நிதிநிலை மேம்பட வாய்ப்பு உள்ளது. பழைய முதலீடுகள் நல்ல லாபம் தரலாம். நீங்கள் புதிய முதலீடுகளை ஆராயலாம், ஆனால் முழுமையாக ஆராய்ந்து முடிவெடுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்தி நிதி மேலாண்மை திறமையை வெளிப்படுத்தவும். சேமிப்பு திட்டங்களை மேம்படுத்துவது உங்களுக்கு நீண்ட கால நன்மைகளை வழங்கும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தினருடன் நேரம் செலவழிப்பது உறவுகளை வலுப்படுத்தும். சிறிய சச்சரவுகள் இருந்தால் அவற்றை சமாதானப்படுத்த முயற்சி செய்யுங்கள். பெற்றோர்களின் ஆதரவு உங்களை மனநிறைவுடன் வைத்திருக்கும். குழந்தைகளின் சாதனைகள் மகிழ்ச்சியளிக்கக்கூடும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்புகள் உங்கள் மனநிலையை மேலும் மகிழ்ச்சியாக மாற்றும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் சிறிய சீர்கேடுகளை அலட்சியம் செய்ய வேண்டாம். சீரான உணவு பழக்கங்கள் மற்றும் தினசரி உடற்பயிற்சியில் ஈடுபடுங்கள். தியானம் அல்லது யோகா மூலம் மனநிலையை பராமரிக்கவும். நீர்ச்சத்தை பருகுவது உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்தும். பஞ்சாங்க விவரங்கள். திதி திருதியை பிற்பகல் 6:35 வரை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் 8:49 வரை, பின்னர் ஹஸ்தம். யோகம் சுகர்மம் முற்பகல் 5:23 வரை, பின்னர் திதி. கரணம் கரசை பிற்பகல் 6:35 வரை, பின்னர் வணிஜை. இன்றைய ராகு காலம் காலை 9:30 முதல் 11 மணி வரை.